பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கவுள்ள சர்வதேச விளையாட்டுத் திருவிழாவான ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் இந்திய வீரர்கள் வீராங்கனைகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் பல சாதனைகளை இந்திய வீரர்கள் நிகழ்த்துவார்கள் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். துப்பாக்கி சுடுதல், டேபிள் டென்னிஸ் போன்ற விளையாட்டுகளில் இந்தியாவிற்கு பெரும் வெற்றி கிட்டும் என அவர் கூறினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், பாரிஸ் செல்லும் இந்திய வீரர்களுடன் கலந்துரையாடியதாகவும் நமது தடகள வீரர்கள் இந்தியாவை பெருமை கொள்ளச் செய்வார்கள் என்ற நம்பிக்கை தமக்கு உள்ளதாகவும் கூறியுள்ளார். அவர்களுடைய வெற்றி நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நடப்பு கல்வியாண்டில் மூன்றாம் வகுப்பு ஆறாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகம் செய்யப்படும் என மத்திய கல்வி அமைச்சகம் கூறியுள்ளது. என் சி இ ஆர் டி பாடப்புத்தக வெளியீட்டில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் புதுதில்லியில் விரிவான ஆய்வு மேற்கொண்டார். புதிய கல்விக் கொள்கை உயர்தரம் வாய்ந்த பாடப்புத்தகங்களை வெளியிட்டு அழுத்தம் இல்லாத மகிழ்ச்சிகரமான கற்றலை அளிக்கும் என அமைச்சகம் கூறியுள்ளது. நீட் தேர்வு தேவையில்லை என்று தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். பெரம்பலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சியின் போது நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டதாக கூறுவது தவறான தகவல் என்று தெரிவித்தார். நீட் தேர்வுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் மாணவர்கள் போராடி வருவதாகவும் இதை கருத்தில் கொண்டு அந்த தேர்வை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளுக்கு கரும்பு வழங்கிய விவசாயிகளுக்கு கரும்பு நிலுவைத் தொகை வழங்கவும் ஆலைகளின் நடைமுறை மூலதனத்திற்காகவும் தொன்னூற்று நான்கு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வழிவகை கடன் வழங்க அரசு அனுமதி அளித்து அரசாணை வெளியிட்டுள்ளதாக மாநில வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரவை பருவத்தில் கரும்பு வழங்கிய விவசாயிகளுக்கு அதன் மூலம் உற்பத்தி செய்யப்படும் சர்க்கரையை விற்பனை செய்து பெறப்படும் தொகையை கரும்புக்கான பணமாக வழங்கப்பட்டு வருகிறது என்றும், சர்க்கரை விற்பனை மூலம் கரும்பு பணம் முழுமையாக வழங்க இயலாத சூழலில் ஆலைகளுக்கு கரும்பு வழங்கிய விவசாயிகளுக்கு தமிழக அரசால் வழிவகை கடன் பெற ஏதுவாக வழிவகை கடன் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் இத்தகைய கடன் உதவிகளை தமிழக அரசு வழங்கி வருவதாகவும் அதன் அடிப்படையில் தொன்னூற்று நான்கு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வழிவகை கடன் வழங்க தற்பொழுது தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி அணையில் இருந்து பாசன வசதிக்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் நூற்று முப்பது நாட்களுக்கு கிருஷ்ணகிரி அணையில் இருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இதன் மூலம் கிருஷ்ணகிரி வட்டம் மற்றும் மாவட்டத்திற்குட்பட்ட பெரிய முத்தூர், கண்டேக்குப்பம், திம்மாபுரம், சவுட்டஹள்ளி, குண்டலப்பட்டி, காவேரிப்பட்டினம், எர்ரஹள்ளி உள்ளிட்ட கால்வாய்களுக்கு தண்ணீர் சென்றடையும். இதன் மூலம் இந்த பகுதியில் உள்ள சுமார் ஒன்பதாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான பாசன பரப்புகள் பாசன வசதி பெறும் என தமிழக அரசு குறிப்பிட்டுள்ளது.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு தென்காசி மாவட்ட ஆட்சியர் அநீதி இழைத்து வருவதாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தென்காசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்கள் முகவரியாக மாஞ்சோலையை மாஞ்சோலை தோட்டத் தொழிலாளர்கள் கருதி வருவதாகவும் அதற்காக தங்கள் வாழ்க்கையை முழுமையாகவும் அர்ப்பணித்து அங்கேயே அவர்கள் பணியாற்றி வந்ததாகவும், ஆனால் தற்போது அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிருஷ்ணசாமி வலியுறுத்தினார். இங்கிலாந்திற்கு எதிரான காது கேளாதோர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணியில் இடம் பிடித்திருந்த தமிழக வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் மாநில கிரிக்கெட் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் ஐந்திற்கு இரண்டு என்ற கணக்கில் இந்திய அணி இங்கிலாந்தை தோற்கடித்தது. இந்திய அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த ஷாய் ஆகாஷ், சுதர்சன் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். துணை கேப்டன் ஷாய் ஆகாஷ் சிறப்பாக விளையாடி ஏழு போட்டிகளில் இருநூற்று எழுபத்தோரு ரன்கள் குவித்தார். இவர்கள் இருவரும் சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கிய போது தமிழ்நாடு அரசு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர்களுக்கு மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.